வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி, அவருக்கு கல்லூரி படிக்கிற ஒரு மகன் மகள் இருந்தாங்க. ஹாப்பியாக இருந்துட்டு இருந்தாங்க. அந்த கணவன் மகள் மகன் யாருமே வந்து அந்த வீட்டு அம்மாவை வந்து மதிக்கிறதே கிடையாது. கணவன் வந்து க ஒவ்வொருத்தருக்கும் காசை கையில் கொடுத்து கொடுத்து செலவு பண்ணுவார். அவங்க எதையும் ச ஈஸியாக செலவு செய்ய விட மாட்டார். அதுமாதிரி பொண்ணு, ஒரு கல்லூரி படிக்கிற பொண்ணு சமைக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது. உட்காந்த இடத்துலையே காஃபி டிஃபனு எல்லாம் வரணும்னு அவங்க கேட்பாங்க. பையனும் ஒரு துணியை துவைக்கிறது கிடையாது, எதுவுமே பண்ணுறது கிடையாது. இப்படியா இருந்துட்டு இருந்தாங்க. அதில் திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த மனைவியினுடைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு தகவல் வருது. உடனே மனைவி வந்து கணவன்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் வந்து வீட்டுக்கு போய் வரேன், அப்பா உடம்பு சரியில்லாமல் இருக்கார், போய் பார்த்துட்டு வரேன் ஒரு நாலு நாள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அந்த கணவன் வந்து, என்ன அவருக்கு உடம்பு என்ன ஆச்சு, நீ மட்டும் போ உன் இஷ்டத்துக்கு போகிற போகிறதுனா அப்படி இப்படின்னு திட்டிட்டு, சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. போயிட்டு வான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சதும் வீடு வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துருந்தது அம்மா. அவங்க வீடு வந்து ஸ்டக்கப் ஆகிடுது. இப்போ ஒன்று இப்போ கா பொண்ணு வந்து அப்பா காப்பின்னு போய் அப்பாவை கேட்குறாங்க. அப்பா வந்து நீ ஒரு இவ்வளோ வளர்ந்த பொண்ணு தானே, ஒரு காப்பி கூட போட தெரியாதா, போய் போடுன்றாரு. போகிறாங்க. போய் டீ யூடியூப்பை பார்த்து காப்பி போடுறாங்க. காப்பி போட்டு காப்பி பாலை ஊற்றி கொ கொதிக்க வச்சுட்டு டீ தூள் காப்பி தூள் போட்டு சர்க்கரை போட்டு அவங்க பாட்டும் இந்த செல்ஃபோனை பார்த்துட்ருக்காங்க. உடனே காப்பி பூரா கருகி வீணாக போயிடுது. ஐயோன்ட்டு க அந்த பாத்திரத்தை எடுக்கிறாங்க, கையெல்லாம் சுட்டுக்கிட்டாங்க. இது மாதிரி பையன் சட்டையை கொண்டாந்து கொடு தங்கச்சிக்கிட்ட கொடுக்குறான், இது போய் துவைச்சி எடுத்தான்னு. என்ன நீ ஆம்பளை பையன் தானே, நீ உன் சட்டையை நீயே துவைச்சிக்கோ போன்ட்டு அப்படி திட்டுறாங்க. இப்படியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையில் அப்போ சாப்பாடு இல்லை, சாப்பாடு சமைக்கிறோமேன்ட்டு அப்பா பொண்ணுக்கிட்ட சொல்கிறாரு. பொண்ணும் என்ன யூடியூப்பில் பார்த்து தப்பும் தாளமாக சரியாக சமைக்க தெரியாமல் சமைக்கிறாங்க. இப்படி அதையே வந்து பையன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறான், அப்பாவும் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறார். உண்மையிலே நல்லாவே இல்லை, உப்பு இல்லை, ஒன்றும் இல்லை, சாப்பிடவே முடியாத ஒரு இது இருக்குது. அவங்களாம் ஏதோ இதுன்ட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ளே ஒரு மூணு நாள் ஆகி ஒவ்வொரு நாளும் போராட்டத்தில் ஒரு மூணு நாள் ஆகிடுது. நாலாவது நாள் அந்த ஊருக்கு போன மனைவி வராங்க. ஊருக்கு வரும்போது உடனே அவங்க வந்து ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்குறாங்க வீட்டில். கணவன் வந்து மனைவிகிட்ட ஒரு பதினஞ்சாயிரரூவா கொடுத்து, இந்தா அந்த மாத செலவுக்கு வச்சுக்கோ, நீ பொறுப்பாக செலவு பண்ணிக்கோ அப்படின்ட்டு காசை அவர்கிட்ட அவங்கக்கிட்ட அவர் கொடுத்துட்டாரு. அதுமாதிரி மகள் வந்து அம்மாக்கிட்ட போய் சமையல் அறையில், அம்மா ஏதாவது உதவி செய்யணுமா, நீ என்ன இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை உனக்கு உதவி செய்ய தான் வரேன்ட்டு கத்திரிக்காய் வெட்டுறாங்க, வெண்டைக்காய் வெட்டுறாங்க, என்னென்ன காய்கறிகள் தேவையோ வெங்காயம் அதெல்லாம் வெட்டி கொடுக்குறாங்க. பையன் அது மாதிரி துணியெல்லாம் துவைச்சி இது பண்ணி க வெளியே மாடியில் காஞ்சதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அம்மாவுக்கு உதவியாக, அம்மா நான் மடித்து தரேம்மா அப்படின்றான். ஸோ எல்லாமே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணிடுறாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு நெகிழ்ச்சி ஆகிடுது. என்ன இது, நாம் ஊட்டி விட்ட பொண்ணு இப்போ தானாக சமைச்சி சாப்பிட்ற அளவுக்கு இதாகுதே அப்படின்ட்டு அவங்க சந்தோஷப்பட்டாங்க. அதுதான் அவன் வந்து மனிதன் வந்து ஒரு இடர்பாடுன்னு வரும்போது தான் அவன் கற்றுக்கணும்னு நினைக்கிறான். அந்த இடர்பாடுலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு கற்றுக்கணும்னு நினைக்கிறான். அதே நேரத்தில் அந்த பொண்ணுக்கும் சரி அந்த பையனுக்கும் சரி அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, முதல்ல க கர்வமாக சொன்னவன் இப்போ அவனே வேலையை செய்யும்போது எவ்வளோ கஷ்டம்னு புரிஞ்சுக்கிட்டதுனால அதை அன்போடு அம்மாக்கிட்ட போய் நானே செஞ்சுக்கிறேன், என் துணியை நானே துவைச்சிக்கிறேன், க வீட்டு வேலையில் உதவியாக இருக்கேன், அந்த பொண்ணும் அது மாதிரி உதவியாக இருக்கான்றாங்க. கணவனும் வந்து காசை கொடுத்துட்றாரு. இது பண்ணல, க கோவப்படாமல் அன்பாக அன்பாக இருக்கார். அது என்னதுன்னா ஒரு மனைவி என்பவள் ஒரு ம வீட்டினுடைய மகாராணி. அவங்க இல்லைன்னா அந்த வீட்டினுடைய நடப்புகளே எப்படி எப்படியோ மாறி போயிடும். அவ்வளோதான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.